வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி எங்கே நம்ம வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா மிக பழமையான ஒரு சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குது கேட்டிங்கன்னா, திருக்கோயில் டு விழுப்புரம் போகிற வழியில் ஐந்து கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஊர் தாங்க இந்த ஊர். இந்த ஊரோட பேர் பார்த்தீங்கன்னா அரம்கண்டநல்லூர். இதுக்கு முன்னால் இருந்த ஊர், ஸோ இதுக்கு முன்னால் இருந்த பேர் இப்போ அரகண்டநல்லூர்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, இதில் ஐந்து கோயில்கள் மட் இது ஐந்து கோயில் இந்த கோயிலுக்கு அடியில் இருக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் பஞ்ச பாண்டவர்கள் இங்கே தங்கி வனவாசத்தின் போது தங்கியிருந்ததாகவும், திரௌபதி அம்மனுக்கு திரௌபதிக்காக பீமர்ன்றவர் ஒரு குளத்தை வெட்டினதாகவும் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த கோவிலை திருநாம சம்பந்தரால் பாடப்பட்ட தேவாரம் பாடல் பெற்ற ஒரு சிவன் தலமாக தாங்க இருக்குது. வாங்க இந்த கோவிலை முழுமையாக
ரைட்டு தள்ளி.
தெரியும்டா, நானும் வந்துருக்குறேன்டா. உங்க கோயிலுக்குள்ள வந்துட்டியா? ஆ, கோயிலுக்குள்ள வந்துட்டு.
ஆ.
இங்கே ஒண்ணுமே பேசல.
தெரியும்டா, நானும் வந்துருக்குறேன்டா. உங்க கோயிலுக்குள்ள வந்துட்டியா? ஆ, கோயிலுக்குள்ள வந்துட்டு.
ஆ.
வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணிட்டு அவருக்கு அதை நான் பேசணும்னா தவமணி கண்டுருந்தேன். ஹலோ,
ஸோ நம்ம நம்ம சொன்ன மாதிரி ஐந்து குகை இருக்குங்களா, அந்த ஐந்து குகை இதுதாங்க. ஸோ ரொம்ப டேமேஜாக இருக்குது. ஸோ இங்கே தான் அந்த பஞ்ச பாண்டவர்கள் தங்கியிருந்ததாக ஒரு புராண கதை கதை இருக்குது. ஸோ இந்த குளத்தை வெட்டினது பீமரோட அந்த குளத்தை பார்க்கலாம் திரௌபதிக்காக. ஸோ திரௌபதிக்காக வெட்டின குளம் இதுதான் பீமர். ஸோ இந்த குளத்தை பாருங்கள், நிறைய இது டேமேஜாக தான் இருக்குது. ஸோ இங்கே தண்ணி மட்டும் தான் தேங்கி இருக்குது சரிங்களா. நினைக்கிறேங்க இது எவ்வளோ நல்லா இருக்குது.
இந்த கோயில் வந்து சுமார் ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில் இது. சுயம்புலிங்கம், வடக்கு எல்லாமே வந்து மேற்கு பார்த்த சிவன், அம்மன் வந்து கிழக்கு பார்த்த அம்மன், மனோன்மணியமாக அம்மன் நிற்கிறாங்க. ஆகாயமும் பூமியுமாய் நிற்கிறாங்க. ஐயா வந்து பதினாறு இதழ்கள் தாமரை இதழில் செல்வத்தை அள்ளி கொடுக்குற வைராக்கியமான சிவபெருமானாக காட்சி கொடுக்குறாரு. இங்கே வந்து ப பழங்காலத்தில் வாழ்ந்த பஞ்சபாண்டவர்கள் இந்த பாறையை மிதித்து இந்த பாறையிலேருந்து விடுதலை பெற்று தான் அவங்க நாடு திரும்புகிறாங்க. இங்கே வந்து ஒன்பது கிரகங்களுக்கும் தனித்தனியான பிரகாரங்களுக்கும் நம்ம பரிகாரங்களுக்கு உண்டான தெய்வத்தை அந்த கால அரசர்கள் இது உள்ளேயே படைச்சிருக்காங்க. சனிக்காக திருநள்ளாறு போக வேண்டிய அவசியம் கிடையாது. தனியாகவே சனி இங்கே காட்சி கொடுத்து பஞ்சபாண்டவர்களுக்கு விமோச்சனம் கொடுத்த இடம். உலகத்திலேயே பூமின்ற தாய்க்கு கோயில் இருக்கிற ஒரே ஸ்தலம் வந்து அதுல்யநாதீஸ்வரர் சவுந்தர கனகாம்பிகை. இந்த ஸ்தலத்தில் தான் பூமி தாய் தனியாக காட்சி கொடுத்த இடம் இது. அதே மாதிரி மூவாயிரம் மகான்களுக்கு தரிசனம் கொடுத்த இடம் இது. திருஞான சம்பந்தருக்கு ஜோதிக்கு தரிசனம் கிடைச்ச இடம் கல்வெட்டில் இருக்கு. இதில் தொண்ணூற்றி ஆறு கல்வெட்டு இருக்கு. ஒரு மண்டபம் நிற்கலை இதில். அதனால் ஒரு அரசர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தலையே உனக்கு உனக்கு தானமாக கொடுக்குறேன்னு சொன்ன பிறகு அந்த மண்டபம் நிற்கிது. தன்னுடைய தலையை இந்த சிவனுக்கு தானமாக கொடுக்குறாரு. அந்த கல்வெட்டும் இந்த மண்டபத்தில் இருக்குது. அதனால் இந்த பாறையை மெரிக்கிறவங்க திருக்கைலாயத்துக்கு இமயமலைக்கு போன பலன் இதுக்குண்டான பலன் இதுக்கு கிடைக்கும். இந்த பாறை எப்பயுமே ஜோதி ரூபமான பாறை. இது யார் மெரிச்சாலும் கோபுரமாக வளர்ந்துருவாங்க. இங்கே வந்து உண்மையான வரலாறுக்கு உண்டான அனைத்து விஷயங்களும் கல்வெட்டாகவும் உள்ள குடைவரை கோயிலாகவும் இதில் காட்சி கொடுக்குது. இந்த பாறையை மெரிக்க மெரிக்க ஒவ்வொரு குடும்பமும் தனம் தானியம் பதினாறு செல்வங்களை பெற்று வளமுடன் வாழலாம். ஒவ்வொரு கோயில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ரகசியம் இந்த பாறை உள்ள இருக்குது. இதில் வந்து ஐயாயிரம் வருஷங்களாக உள்ள ஒரு முனிவர் ஓம்ன்ற தவத்தில் இருந்துக்கிட்டு இருக்காரு. இந்த கோயில் உள்ள ஓம்ன்ற நாதம் ஒழிச்சிக்கிட்டு இருக்கு. இதை யாராலையும் உண அதாவது ஆன்மீகத்தில் உள்ளவங்க உணர முடியும். இது உண்மை, இது உண்மை. இது வந்து நாம் வந்து இந்த கோயிலில் நானும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வரலும் நான் சொல்லிக்கிட்டு இருந்தவன். இதில் வந்து மகான் வந்து ஆறு வருடங்களாக தவம் இருந்தார். தவம் இருந்து எந்த ஒரு இந்து மதத்துலேயும் ஒரு சின்ன விநாயகர் கோயில் கட்டினாலும் ஐநூறு பேர்கிட்ட டொனேஷன் வாங்கி தான் கட்ட முடியும். ஒரு போய் சொல்லி அந்த ஒரு லேடி, ஜப்பான் லேடி, ரமணாசுரத்துக்கு திருவண்ணாமலையில் வந்தவங்க ஒன் பத்து கோடி ரூபா போட்டு இந்த இந்த ஆலயத்தினுடைய திருப்பணியை செய்திருக்காங்க. இந்த கோயிலினுடைய மூலவரே வெளியே வந்து அவர் யாத்திரை வர மாதிரி வந்து அவரே இதுக்கு ஆறு வருஷம் மணல்லையும் உள்ள கடும் தவம் இருந்து இந்த கோயிலுக்கு ஒளி கொடுத்துருக்கிறாரு. இந்த கோயிலில் யார் மெரிச்சாலும் அது பலன் கிடைக்கும். இது திருச்சிற்றம்பலம்.
ஸோ இந்த கோயிலை சுற்றி பார்த்தாச்சு. இந்த கோயிலுக்கு உங்களுக்கு வேறு எதனா டீட்டெயில் வேணும்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி போகணும், இந்த கோயிலுக்கு எப்படி வரணுன்றத நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.